வெண்ணிலா பக்கத்தில் தன்னை புதைக்க வேண்டும் என்று நடிகை நந்தினியின் கணவர் Karthik கடிதம் எழுதி வைத்துள்ளார். தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வரும் நந்தினியின் கணவர் Karthik குளிர்பானத்தில் விஷம் கலந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்யும் முன்பு அவர் எழுதிய கடிதம் கிடைத்துள்ளது. Karthik 2 கடிதங்கள் எழுதியுள்ளார். ஒரு கடிதத்தில் தான் தற்கொலை செய்ய நந்தினியின் தந்தை ராஜேந்திரன் காரணம் என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். Karthik தன் அக்கா ரம்யாவிற்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருக்கையில், ரம்யா அம்மாவை கூப்பிட்டு போய் வச்சுக்கோ, நீ அம்மாவை பாத்துக்கோ என தெரிவித்துள்ளார். என்னால இதுக்கு மேல வாழ முடியவில்லை, என்னால இதுக்கு மேல வாழ முடியவில்லை, எனக்கு வாழவும் தெம்பு இல்லை, இத்தனை நாள் பிணமாகத்தான் வாழ்ந்தேன், இனிமேல் நான் இருப்பது சரியில்லை, என்னால் வாழ முடியவில்லை, இனிமேல் நான் இருப்பது வேஸ்ட், என் கௌரவம் மரியாதை போச்சு, அம்மாவை பார்த்துக்கோ என Karthik அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். என் இறுதி ஆசை, வெண்ணிலாவை புதைத்த இடத்தின் பக்கத்தில் என்னையும் புதைக்க வேண்டும், வெண்ணிலா பக்கத்தில் என்னை புதையுங்கள் பிளீஸ் என Karthik அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.